இன்று நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன் நீ மிக பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு உன்னை பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைக்கப் போகிறேன் என் பிள்ளையே உன் மனம் தவிக்கும் தவிப்பு எனக்கு புரியாமல் இல்லை நீ இன்னும் கொஞ்சம் நாள் பொறுத்துக்கொள் உன் கர்மாவிலிருந்து விடுபடப் போகிறாய் அது முடிந்தவுடன் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது எதையும் மாற்று சக்தி உடையவன் நான் உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன் இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய் என் வார்த்தையில் நம்பிக்கை வை என் வாக்கு சத்திய வாக்கு சில காலமாக நீ நீயாக இல்லை மனதில் கவலைகள் உன்னை காயப்படுத்துகிறது நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நீ நினைத்தாலும் அதை நடத்தி கொடுப்பேன் உன் அப்பன் முருகன் இருக்கிறேன் கலங்காதே ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய் அது நடக்குமா அல்லது நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்காதே அது கண்டிப்பாக நடக்கும் நான் இருக்கிறேன் பார்த்து கொள்கிறேன் தனியாக நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம் நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் உண்டு யாமிருக்க பயமேன் நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும் உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகிறது ஒரு நாள் வெகு தொலைவில் அது இல்லை இம்மாத முடிவில் ஒரு மாற்றம் நிகழும் கண்டிப்பாக நடக்கும் கலங்காதே உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியாதா என்ன என் வேலைகளை பார்த்து கொள்கிறேன் நீ உன் வேலையை பார் நல்லதே நடக்கும் உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது மகளே உனக்கு பலமுறை முறை எடுத்துரைத்து விட்டேன் இருந்தாலும் மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன் இப்போதாவது என்னை புரிந்து கொள் உனக்காக நான் இருக்கிறேன் பார்த்து கொள்கிறேன் இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்துக்கொண்டு அதிகாலையில் மன அழுத்தத்துடன் கண்விழிச்சு மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது என் பிள்ளையே உன்னுடைய நிகழ்கால எண்ணங்கள் உங்கள் வருங்கால வாழ்க்கையை உருவாக்குகின்றன நீங்கள் எவற்றை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அல்லது அதிகமாக கவனம் செலுத்துகிறீர்களோ அவைதான் நடக்கும் நல்லதையே நினையுங்கள் நல்லதையே நடக்கும் இன்றிலிருந்து உன் வாழ்க்கை பயணம் ஆரம்பம் நல்லதே